Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம இன்று ஒரு தகவல் ப்ரோக்ராம் பார்க்குறோம். இதில் வந்து நான் ஆறு செட் ஆஃப் கார்டு வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு இன்றைக்கி யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் கொடுக்குற கைடன்ஸ், சரியா? ஸோ இந்த ஆறு செட் கார்டில் நீங்கள் உங்களுக்கு எந்த செட் கார்டு உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ அந்த செட் கார்டை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி வந்து சூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? கண்களை மூடி ரெண்டு நிமிஷம் ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணுங்கள். இந்த ஆறு செட் கார்டில் எந்த செட் கார்டு உங்களுக்கு வந்து ரெசனேட் ஆகுதோ அந்த நம்பரை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம், சரியா? சரி வாங்க இப்போ நம்ம ரீடிங் பார்க்கலாம். ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம வந்து நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்க நீங்கள் உங்களுக்கு உங்களை உங்களுக்கான அந்த எனர்ஜியை வந்து தேவையில்லாமல் சில விஷயங்கள் சில விஷயங்களை வந்து அசை போட்டுக்கிட்டே இருக்குது உங்கள் மைண்டு, ஓகேவா? நீங்கள் கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி வந்து உங்களோட மைண்டு என்ன பண்ணுது, என் உங்களை நீங்கள் வாட்ச் பண்ணணும். ரொம்ப தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத நபர்களை பற்றின யோசனைகள், இது மாதிரி நிறைய தாட் வந்துட்டுருக்கு, ஓகேவா? உங்களுக்கு அந்த தேவையில்லாத விஷயங்களில் உங்களோட எனர்ஜியை நீங்கள் விரயம் பண்ணாதீங்க. ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் ஒரு செலிப்ரிட்டி ஆகணும், ஒரு பெரிய வந்து சொசைட்டியில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சான்ஸ், அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் இன்றைக்கி ஏதாவது ஒரு விதத்தில் யூனிவர்ஸ் உங்களுக்கு சைன் காமிக்க போகிறாங்க. அதை ரிசீவ் பண்ணணும்ல நீங்கள். அதை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும்? பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். நீங்கள் உங்கள் எனர்ஜியை கொண்டு போய் பாஸ்ட்டில் ஃப்யூச்சர் பற்றிய பயம், பாஸ்ட்டில் நடந்த விஷயத்துக்கான கவலைகள், அப்புறம் நாளைக்கு என்ன நடக்கும், இன்றைக்கி இந்த மாதிரியெல்லாம் ஒரு தாட் ஓடிக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது, உங்களோட சூழ்நிலைகள் காரணமாக நீங்கள் வந்து நிறைய அந்த ஃபியரில் இருக்கீங்க. தேவையில்லாத விஷயங்களில் கான்சன்ட்ரேஷன் கட் பண்ணுங்கள், சரியா? ஸோ உங்களுக்கு எதில் ஃபோக்கஸிங் இருக்கணும்னா, நீங்கள் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, செலிப்ரிட்டி ஆகணும்னு நம்ம வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணணும்னு ஆம்பிஷன் வச்சுருக்கிறவங்களா இருப்பீங்க நீங்கள், ஓகேவா? நான் வந்து சாதிச்சு காமிக்கணும், நான் எப்படிப்பட்ட பர்சன், நான் வந்து இந்த சொசைட்டியில் ஒரு பெரிய ஆளாகணும், என் ஃபேமிலியில் நான் ஒரு பெரிய ஆளாகணும் இல்லைனா, ஓகேவா? அந்த மாதிரிலாம் ஒரு ஆம்பிஷனோடு இருக்கிற பர்சன் தான் நீங்கள். ஸோ உங்களுக்கான அந்த வாய்ப்புகள் எல்லாமே யூனிவர்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கான சைன் இந்த நாள் உங்களுக்கு வந்து அமையும். ஆனால் அதுக்கு நீங்கள் ரெடியா? யூனிவர்ஸ் ரெடியாக இருக்காங்க, நீங்கள் ரெடியா? உங்களோட செவன் சக்ராஸ் ஆறா பிளாக்கில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க, ஓகேவா? யாருக்காவது இந்த இது வந்து நான் சொல்கிற விஷயங்கள் கரெக்டாக இருக்குது அப்படின்னு ரெசனேட் ஆச்சுன்னா, உங்களுக்கு பிளாக்கேஜஸ் ஏதாவது இருக்குது ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்கு நல்ல விஷயம் தட்டுப்படுது அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கா உங்களுக்கு?
பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க கைஸ். உங்கள் டேட் ஆஃப் பர்த் நேம் அனுப்புங்க, ஓகேவா? அது நம்பர் கொடுத்துருக்குறேன்ட்டு கால் பண்ணிக்கிட்டு கால் பண்ணுறீங்க, ஆனால் வாட்ஸ்அப்பில் வந்து நான் சொல்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் அனுப்பிச்சா தான் நான் அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் கொடுக்க முடியும். சரியா? Okay, God bless you. அடுத்தது நம்பர் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் டூ சூஸ் பண்ணவங்க உங்களோட வெற்றிக்காக நீங்கள் சில லட்சியங்கள்லாம் வச்சுருக்கீங்க. அது உங்களோட ஒர்க்காக இருந்தாலும் சரி, இப்போ உங்களோட ஒரு நியூ ரிலேஷன்ஷிப்காக, உங்களோட பிஸ்னஸ் முன்னேற்றத்துக்காக ஸ்ட்ரகிள் ஆகிட்டுருக்கீங்க. கிரவுண்ட் நீங்கள் வந்து இதை வந்து அப்படியே நான் வந்து இன்னும் ஃபோக்கஸிங்காக இருந்து நான் வந்து இதில் வந்து சக்ஸஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க, ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, முயற்சி பண்ணுறீங்க முயற்சி பண்ணுறீங்க. பட் உங்களுக்கு வந்து நிறைய ட்ராபேக் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க. ஆனாலும் ஸ்ட்ரகிள், நான் விழுந்தாலும் எழுந்து நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை முயற்சி பண்ணுறீங்க. ஸோ இந்த இன்றைக்கி டே வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட முயற்சியை கைவிடாதீங்க, தொடர்ந்து அதில் வந்து பயணிக்கலாம் நீங்கள். ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்கள் நீங்கள் வந்து க அதில் வந்து கிரவுண்டிங்காக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கீங்க. இதுக்கான பிளஸ்ஸிங்ஸ் ஏன் உங்களுக்கு டிலே ஆகுது தெரியுமா? உங்களுக்கும் சில சக்ராஸ் வந்து இம்பேலன்ஸில் இருக்குது ஒரு சிலருக்கு. ஆனால் மோஸ்ட் ஆஃப் எனக்கு இதில் என்ன தெரியுதுன்னா செவன் சக்ராஸும் இம்பேலன்ஸில் தான் இருக்குது. செவன் சக்ரா இம்பேலன்ஸ் காமிக்குது கைஸ். ஓகேவா? ஸோ ஏன் நீங்கள் இந்த ஸ்ட்ரகிள் வந்து தொடர்ந்து இருக்குது, ஏன் என் என்னால் வந்து ரீச் பண்ண முடியல, என்னோடய வெற்றிகளை நான் வந்து ரீச் பண்ண முடியல. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஏதாவது எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம் ஏதாவது நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆனால் அதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ரவுண்டு போயிடுவீங்க, மூணாவது ரவுண்டு வந்து ஆஃப் ஆகிடும். அட இத்தனை ஸ்டெப்பு நம்ம வந்து மூவ் மூவ் ஆன் பண்ணி வந்தோம், ஆனால் லாஸ்ட்டு கட்டத்தில் போயிடுச்சே, சரி திரும்பவும் எழுதுவோம் அப்படி சொல்லிட்டு திரும்பவும் ட்ரை, இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களெல்லாம் நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். இந்த மாதிரி டி அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நீங்கள் பண்ணுறீங்க. இது வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்காக கூட இருக்கலாம். ஓகேவா? நீங்கள் உங்களோட உறவுக்காக அந்த உறவில் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த அதை வந்து விடாப்பிடியே நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கீங்க, இழு இழுத்து பிடிக்கிறீங்க. அது மாதிரிலாம் பிடிச்சி வச்சுருந்தாலும் எந்த உருவம் இருக்காது. அது போகணுன்னு நினச்சா போவோம், அதை நீங்கள் என்ன தான் கண்ட்ரோல் பண்ணாலும் நிற்காது. ஓகேவா? அதே மாதிரி தான் ஒரு வேலையிலையும் சரி, உங்களுக்கு அந்த வேலையை வந்து நீங்கள் இது பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் சரி, அது வந்து ரொம்ப நாளைக்கு இதுக்கு நீங்கள் வந்து அதை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக அதை வந்து ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியோடு அதை பண்ணணும். ஓகேவா? ஏன் உங்களுக்கு இந்த லேகிங் நடக்குது, இந்த டிலே ஆகுது, ரீசன் தெரியுமா? நான் சொல்கிறேன். இதுக்கு ரீசன் வந்து உங்களோட ஆரா பிளாக் இருக்குது, சக்கராலையும் பேலன்சிங் இல்லை, பிளாக்கேஜஸ் இருக்குது. அதனால தான் இன்னும் நீங்கள் ஸ்ட்ரகிள்லேயே இருக்கீங்க, உங்களால் அந்த வெற்றியை ரீச் பண்ண முடியல. ஓகேவா? ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறீங்க, உங்களோட முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகும். அதுக்கு நீங்கள் சில ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் எடுக்கணும். அதை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாகும். உங்களுக்கு யாருக்காவது வந்து பர்சனல் ரீடிங் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ரீடிங் எடுத்துக்கோங்க. எதனால் இந்த ஸ்ட்ரக் இருக்குது, உங்களுக்கு லாக் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஆரா ஸ்கேன் தேவைப்படுது, இல்லைனா ஆரா சக்கராவில் பிளாக்கேஜஸ் இருக்குது, இல்லை உங்களோட கிரகங்கள் வந்து எந் எப்படி உங்களுக்கு வந்து இப்போ கர்மா ஏதாவது உங்களோட கர்மா ரிலேட்டடான இஷ்யூஸ் போயிட்டுருக்கா, இல்லை கிரகங்களோட பவர் வீக்கில் இருக்கா, எதனால் இப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா உங்கள் நேம் டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. ஓகேவா? குருச்சரணம். God bless you. அடுத்தது number three. Number three choose பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் எந்த, அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ்க்காகவோ இல்லைனா நீங்கள் வந்து ஒரு ஜாப்க்காகவோ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு ஃபைனான்ஸ்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஓகேவா? இன்றைக்கி நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயங்கள் மணி எனர்ஜி நல்லாயிருக்கு உங்களுக்கு. அந்த மணி எனர்ஜி வந்து உங்களுக்கு ஃப்ளோ நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் இந்த இந்த மணிக்காக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி நீங்கள் ஏதாவது உங்கள் கூட ஒரு நல்ல ஒரு இது கலர்ஸ், சில கலர்ஸ் சொல்கிறேன், அந்த கலர்ஸ் உங்கள் கூட வச்சுக்கோங்க. இல்லை அந்த கலரில் வந்து ட்ரெஸ் கோட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒயிட் யூஸ் பண்ணுங்கள். ஒயிட், மெரூன், எல்லோ, இந்த மூணு கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ஈர்த்து கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் போகிற காரியம் மணிக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னாலும் இதெல்லாம் சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். ஓகேவா? உங்களுக்கு லக்கி நம்பர் வந்து நைன். இன்றைக்கி நீங்கள் வந்து இந்த நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை கையிலலாம் எழுதிக்கலாம் எழுதிக்கலாம். இந்த நான் சொன்ன கலர்ஸில் வந்து நீங்கள் எப்படி அதை உங்கள் கூட வச்சுக்க முடியும். இன்கேஸ் ட்ரெஸ் நீங்கள் அந்த மாதிரி போட முடியாது அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு பேப்பர், கலர்ஸ் கலர் பேப்பர்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அது வந்து நீங்கள் வந்து உங்களோட பர்ஸோ இல்லை உங்கள் கையில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து அது மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த கலர் ஃப்ளவர்ஸ் வாங்கி நீங்கள் வந்து வீட்டில் பூஜைக்கு வைக்கலாம். உங்களோட அது ஒரு அந்த பொருள் இருக்கிற மாதிரி, அந்த கலர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே, காட் bless you. குருச்சரணம். அடுத்தது நம்பர் ஃபோர் சூஸ் பண்ணவங்களுக்கு ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் உங்கள்கிட்ட சில ஐடியாஸ்லாம் இருக்குது. உங்களோட ஐடியாவை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் வச்சுருக்கீங்க. ஒரு சிலர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க. இது வந்து உங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டு, உங்களை நீங்கள் வந்து நல்லா ஒரு ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கக்கூடிய வழிகளெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கீங்க. இந்த சிந்தனையெல்லாம் இன்றைக்கி வரும் உங்களுக்கு. ஓகேவா? அதாவது உங்களோட ஹெல்த்தில் கேர் ஒரு அக்கறை வரும், ஹெல்த் ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது ஃபைனான்ஷியல் க்ரோத்துக்காக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ப்ரப்போசல் யாருக்காவது வந்து நீங்கள் வந்து ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு இதை பார்க்குறது லவர்ஸாக இருப்பீங்க மேபி, இல்லைன்னா வந்து திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஐடியா வச்சுருப்பீங்க, இன்றைக்கி வந்து கண்டிப்பாக இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட நம்ம ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இது ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி யாராச்சும் இப்போ நீங்கள் யார் நினச்சிருக்கீங்க, இவங்க இவங்க வந்து நமக்கு இன்றைக்கி ப்ரப்போஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி உங்களுக்கு தாட் ஓடிட்டு இருந்ததுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் லவர்ஸாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டீங்க, ஆனால் அவங்கக்கிட்டேருந்து எந்த ரிப்ளையும் இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து ஒரு ரிப்ளை வரும். அது மாதிரி நீங்கள் வந்து இப்போ மேரேஜ்க்காக பார்த்துருக்கீங்க, பொண்ணு போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க, மாப்பிள்ளை வீடு போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அவங்கக்கிட்டேருந்து எந்த ஒரு தகவலும் இல்லை அப்படின்னா இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் அவங்கக்கிட்டேருந்து ஒரு கம்யூனிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவீங்க, இல்லை உங்கள் சைட்லேருந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவீங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல க்ரோத், அதாவது உங்களுக்கு வந்து ஃபைனான்ஷியல் அண்டு ரிலேஷன்ஷிப் அதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயமா கூட இருக்கும். உங்களோட ஹெல்த்து அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், அதை நம்ம வந்து கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை நோக்கி நீங்கள் வந்து போகலாம். ஓகேவா? அதுக்கான முயற்சிகளை எடுக்கலாம். ஸோ இன்றைக்கி ஸோ இன் இன்றைக்கி வந்து உங்களுக்கு இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் டேவாக இருக்கும். இன்றைக்கி வ உங்களுக்கு தோன்ற இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லைஃப் டைம் ஸ்டெபிலிட்டியை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இது உங்களோட ஹெல்த்துக்காக நீங்கள் எடு எடுத்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட பர்சனல் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, உங்களை நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயம் கற்றுக்கிறது, உங்களை வந்து ஒரு விஷயம் அதில் வந்து இன்வால்வ் பண்ணிக்கிட்டு அதில் வந்து நீங்கள் ஒரு சக்ஸஸ் பார்க்குறது, ஒரு ஃபைனான்ஷியலாக நீங்கள் வந்து ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபாடுகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? God bless you. குருச்சரணம்.
இப்போது நம்பர் ஃபைவ் சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன கைட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்பர் ஃபைவ் சூஸ் பண்ணவங்க இன்றைக்கி நீங்கள் உங்களோட ஹெல்த்தில் கவனம் வைக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து கிராட்டிடியூட் பண்ணுறது நிறுத்தியிருக்கீங்க. கிராட்டிடியூட் பண்ணணும். That means இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுக்கு வந்து இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். இழந்ததை பற்றி நினச்சி வருத்தப்படாதீங்க. ஓகேங்களா? கடவுள் உங்களுக்கு பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க, நீங்கள் கவனிக்கலை. உங்களுக்கு வந்து இன்றைக்கி நீங்கள் ரொம்ப வந்து எப்படின்னா விரக்தி மனப்பான்மையில் இருக்கீங்க. நமக்கு என்னடா இது, நமக்கு மட்டும் ஃபெயிலியர் ஆகுது, நம்ம நம்மளை சுற்றி இருக்கவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நமக்கு மட்டும் இந்த ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மையெல்லாம் வருது. கொஞ்சம் ஹெல்த் வைஸும் வந்து ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? உங்கள் ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சீக்கிரமே மாறும். நீங்கள் உங்களை ஹீல் பண்ணிக்கோங்க. சரியா? ஹீலிங் யாருக்காவது வேணும், உங்களோட ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் ஏதாவது, இப்போ உங்களுக்கு கண்ணில் ப்ராப்ளம், கால் கணுக்கால்களில் ப்ராப்ளம், இல்லை ஜாயிண்டில் ப்ராப்ளம் இருக்குது, ஷோல்டர் பெயின் இருக்குது, லெஃப்ட் ஹேண்டு ஷோல்டர் பெயின், ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ வந்து அடிக்கடி இந்த லெஃப்ட் ஹேண்டு வந்து வலி இருந்ததுன்னா கொஞ்சம் இம்மீடியட்டாக பார்த்துக்கோங்க. சரியா? உங்களுக்கு சக்ராஸ் இம்பேலன்ஸும் இருக்குது கைஸ். ஓகேவா? ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில் வேணும், இதிலேருந்து சீக்கிரம் நீங்கள் வந்து க்யூர் ஆகணும் அப்படின்னா ரேக்கி ஹீலிங் ஃப்ளவர் தெரப்பி எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லை வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. பர்சனல் ரீடிங்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பாருங்கள். சரியா? ஸோ இதெல்லாம் சீக்கிரம் சரியாயிடும், அதனால் கவலைப்படாதீங்க. யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு எல்லா கைடன்ஸும் கொடுக்குறாங்க, உங்களுக்கு பிளஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் கவனிக்க மாட்டேன்றீங்க. சைன் கொடுக்குற விஷயங்களை கவனித்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் தனியாக இல்லை. ஓகேவா? தனியாக இருக்கும் போது தான் கடவுளோட பாண்டிங் அதிகமாக இருக்கும். இறைவனோடு நீங்கள் அப்போது வந்து இறைவன் உங்களோட துணையாக இருப்பார். அதனால் நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை எல்லோரும் விட்டு போயிட்டாங்க, நமக்கு முக்கியமான உறவு சப்போர்ட் பண்ணல, அந்த அந்த ஒரு ஃபீல்லாம் இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஃபைனான்ஸ்லேயே கொஞ்சம் ட்ரபிளில் இருக்கீங்க, அதுவும் வந்து தெரியுது. ஸோ யாருக்காவது வந்து ஃபைனான்ஷியல் பிளாக்கேஜஸ் இருக்குது, இது மாதிரி எமோஷ்னல் பிளாக்கேஜு, ஓகேங்களா? இந்த ஒரு நல்ல விஷயங்கள்ல எதுவுமே உங்கள் லைஃப்பில் வந்து நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அந்த லேக்லேருந்து வெளியில் வந்துக்கோங்க. இதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா டிவைன் பாத் உங்களுக்கு ரெடியாக இருக்குது ஹெல்ப் பண்ணுறதுக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன் அது எப்படி பண்ணணுன்னுட்டு. பர்சனல் ரீடிங்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு இது ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கொடுப்பேன். ரெமெடி வேணும்னாலும் எடுத்துக்கலாம், தீர்வும் இருக்குது. ஓகேவா? இன்ஃபர்மேஷன் மட்டும் கிடையாது நம்மகிட்ட, தீர்வும் இருக்குது. Okay, God bless you. குருச்சரணம். அடுத்தது நம்பர் சிக்ஸ் சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க universe angels?
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், மேரேஜ்க்காக பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கான ஒரு நல்ல ப்ரப்போசல் வரப்போகுது, லைஃப் பார்ட்னர் வரப்போகிறாங்க, அந்த மேரேஜ்க்கு திருமணத்துக்கான முயற்சிகள் ஏதோ பண்ணுறீங்க, ஓகேவா? அதை பண்ணுறதுல சக்ஸஸ் ஆகும். இன்றைக்கி இன்றைக்கி நல்லா இருக்குது டே உங்களுக்கு. அது விஷயமா நீங்கள் எந்த ஒரு விஷயம் இப்போ அலையன்ஸ் போய் பார்த்துட்டு வர்றது, ஃபர்தராக இதை பற்றின நெக்ஸ்ட்டு மூமெண்ட் என்ன பண்ணுறது நிச்சயம் பண்ணுறது, அதுக்கான பேச்சுவார்த்தைகள் இன்றைக்கி நடக்கலாம். ஒரு சிலருக்கு திருமணம் கூட இன்றைக்கி திருமண டேட் கூட நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம், ஓகேவா? இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது டே. அந்த ரிலேஷன்ஷிப்கான அந்த பாண்டிங் வந்து இன்றைக்கி நல்லாயிருக்கு, ஓகேவா? ஸோ இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த திருமணம், ஒரு சிலருக்கு திருமணம் வந்து தள்ளி போகுது, திருமணத்திற்கு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா திருமணத்துக்கு என்ன தடை அப்படிங்கிறதுக்கும் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, புதுசாக ப்ரப்போசல் பண்ணி நீங்கள் வந்து திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களோட ஆரா பிளாக்கேஜஸ்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டு, சக்கரா ஆரா நல்லா இருக்கா அதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். அவங்க வந்து உங்களுக்கு செட் ஆகிற பேர் தானா, உங்களுக்கான சோல் தானா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள், ஓகேவா? இன்றைக்கி நிறைய பேர் வந்து பிரேக் ஆகுது, அதனால் ஒரு இன்ட்டு சொல்லிடுறேன். நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்களோ இல்லையோ, அது கூட நான் இங்கே செய்கிறேன். உங்களுக்கு ஜாதகம் வேணாலும் பார்த்து தரேன், ஓகேவா? உங்களுக்கு வந்து ஜாதகத்துக்கு முன்னாடி ஆரா ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கோங்க, அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. நான் வந்து அதையும் பார்த்துட்டு ஜாதகமும் பார்த்துட்டு உங்களுக்கு ரெண்டுமே செஞ்சு கொடுத்துட்றேன். அதனால் அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கிட்டு மூணு மூணு மாதம் ஆறு மாதத்தில் பிரேக் ஆகி கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் முதல்ல இந்த விஷயங்களெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு மூ மூவ் ஆன் பண்ணுங்கள், ஓகேவா? சரி, ஓகே. கமெண்ட்டில் வந்து எப்படி உங்களுக்கு இந்த ரீடிங் ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், சரியா? குருச்சரணம். God bless you.